Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையிலே நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையோடு கூட நாம் இந்த நாளிலே ஒரு விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு தேவன் கிருபை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பக்கத்திலும் கடந்த மாதம் வரைக்கும் சில பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மை தாக்கி கொண்டிருக்கலாம். எந்த பக்கம் திரும்பினாலும் சமாதானமற்ற நிலைமை காணப்படலாம். சில யுத்தங்கள் இன்னும் ஓய்ந்து போகாமல் இருக்கலாம். யாருடைய உதவியற்ற சூழ்நிலையில் இருக்கலாம். தேவனிடத்திலே வெகு நாளாய் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கலாம், காத்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இந்த ரெண்டாம் மாசத்திலே கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், கேடகமாய் இருக்கிறேன் என்று. அல்லேலூயா. மகா பெரிய பலனாய் இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். நம் ஒவ்வொரு நாளும் இந்த மாதத்தில் நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிறவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். தேவனுடைய வார்த்தையின் மேலே நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கையாக இருக்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு வார்த்தையை விசுவாசித்து பிடித்துக் கொள்கிறீர்களோ, அம் அந்த அளவுக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையை புதுப்பித்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீங்கள் எல்லா விதத்திலும் கர்த்தரை முன்வைத்துக் கொள்ளுங்கள். முந்தினவைகளை நினைக்காதிருங்கள், பூர்வமானவைகளை சிந்திக்காதிருங்கள். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் நமக்காக பேசுகிற தீர்க்கமான வாக்குத்தத்தத்தை பார்த்து, அந்த விண்ணப்பத்தின் வார்த்தையை பார்த்து நாம் ஜெபித்து ஒப்பு கொடுக்க போகிறோம். முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீர் கேடகத்தையும் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாய் எழுந்து நில்லும். கேடகத்தையும் தேவன் நமக்காக அவர் ஒரு வல்லமையை வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய வல்லமையான வார்த்தை நம் வாழ்க்கையை மாற்றும். பாருங்க, தாவீது ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார், கேடகத்தையும் பரிசையும் பிடித்து. அப்ப ஏதோ ஒரு பாதுகாப்புக்கு தாவீது ஜெபிக்கிறார். அப்ப தேவன் தாவீதுக்கு கேடகமாய் வெளிப்பட வேண்டும். காரணம் என்ன? முந்தின வசனம் சொல்லுகிறது, அவனோடு வழக்காடுற கூட்டமும் அவனோடு யுத்தம் பண்ற கூட்டமும் அதிகமாயிருச்சு. இந்த காலவெளியில கூட தேவன் நமக்கு கேடகமாய் மாத்திரமல்ல, நமக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளுவார். அல்லேலூயா. எனக்கு ஒத்தாசையாய் எழுந்து நில்லும். இப்ப தேவனிடத்தில் ஒரு விண்ணப்பம் உண்டு.
நம் உள்ளத்திலிருந்து அந்த விண்ணப்பம் கடந்து போக வேண்டும். இந்த நாட்களில் எந்த பக்கம் திரும்பினாலும் ஒத்தாசை இல்லை. ஆனால் தேவனிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று வேதம் சொல்லுகிறது. கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை என்னும் கேடகமாக அவர் நமக்காக எழுந்து நிற்பார். காரணம் என்ன? தேவன் நம்மை நேசிக்கிறார். தேவன் நம்மை கைவிட மாட்டார். நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதைகளில் எந்தெந்த சூழ்நிலையில் நாம் சிக்கி தவிக்கிறோம், வேதனைப்படுகிறோம், இன்னும் மீள முடியாத போராட்டத்தில் இருக்கிறோம். சில பாவ போராட்டங்கள், சில பிசாசின் போராட்டங்கள், சில பற்றாக்குறை, சில தேவைகள், சில பலவீனம், சில யுத்தங்கள், இன்னும் நம்மை வீழ்த்துகிற, நம்மை வேதனைப்படுத்துகிற பிசாசுடைய நூதனமான திட்டங்கள், பலவிதமான காரியங்கள், நமக்கு பின்னணியில செயல்படுற வார்த்தைகள், போராட்டங்கள் எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவேதான் நாம் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்க வேண்டும். ஒத்தாசையா எழுந்து நில்லும். காரணம் என்ன? இதுவரைக்கும் எந்த சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் கர்த்தர் ஒத்தாசையா இருப்பார். அல்லேலூயா. சோர்ந்து போகாமல் இப்பொழுது எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்க போறோம். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒத்தாசையினும் கேடகமாய் வெளிப்பட போகிறார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவை, இந்த காலை வேளையில உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு ஒத்தாசை எனும் கேடகமாக வெளிப்பட்டு எங்களுக்காக நீர்தாமே யுத்தம் பண்ணுகிறவராய் வழக்காடுகிறாய் எழுந்து நிற்கிறதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில மனம் சோர்ந்திருக்கிற, மனமுடைந்திருக்கிற, பலவீனமாயிருக்கிற, ஆண்டவரை காத்திருக்கிற, விண்ணப்பத்தோடு நிற்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த புது மாசத்தில் நீர் கேடகமாய் வெளிப்பட்டிருக்கிறீர். அந்த கேடகமாகிய ஒத்தாசை எங்கள் நடுவிலே கடந்து வருவதற்காய் நன்றி. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய மாற்றம் வரட்டும் அப்பா. ஒவ்வொரு உள்ளத்திலிருந்து இந்த விண்ணப்பம் ஏறெடுக்கப்பட ஜெபிக்கிற பிள்ளைகளை குறித்து, கணவனை குறித்து, மனைவியை குறித்து, வேலை சம்பாத்தியங்களை குறித்து, வியாபாரங்களை குறித்து, இன்னும் சந்திக்கப்பட வேண்டிய தேவைகளை குறித்து, இன்னும் ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்களை குறித்து தேவனிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை காரியத்திலும் ஒத்தாசையாய் நீர் எழுந்தருளும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் தொடும், ஆசீர்வதி, வாலிப பிள்ளைகளை தொடும். ஒவ்வொருவருடைய காரியங்களிலும் நீர் ஒத்தாசையாய் எழுந்து இந்த நாட்களிலே ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்வீராக, விடுதலை செய்வீராக, யுத்தம் பண்ணுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதே உமது வல்லமை ஒவ்வொரு மேலே கடந்து வருவதாக என்று ஜெபிக்கிறேன். வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. தேவையில்லாத பயங்கள், குழப்பங்கள், திகிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், கண்ணீரோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு, வேதனையோடு இருக்கிற, என்ன செய்வதென்று ஒத்தாசை இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் மத்தியிலும் எழுந்தருளும் அப்பா. எழுந்து நின்று கேடகமாய் வெளிப்பட்டு விடுவிப்பீராக, அற்புதம் செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் ஒத்தாசை என்னும் கேடகமாய் எழுந்து நிற்கப் போகிறார். பயப்படாதிருங்கள். ஆமென்.